Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். படகு ஒன்றுக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக பொறுப்பு ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அவர் பிரஷ், பெயிண்ட் என்பவற்றை கொண்டு வந்து படகு உரிமையாளர் வேண்டிக் கொண்டதைப் போலவே பிரகாசமான சிகப்பு நிறத்துல பெயிண்ட் அடித்து கொடுத்தாரு. பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கும் போது அந்த படகுல ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை அவர் கவனிச்சாரு. உடனடியாகவே அந்த ஓட்டையை சரிவர அடைத்தும் விட்டாரு. அதற்கான வேலைகளை சரியாகவும் செய்து முடித்தார். வேலை முடித்ததும் அவர் தனக்குரிய கூலியை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பியும் போயிட்டாரு. அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த பெயிண்டர் வீடு தேடி வந்து ஒரு மதிப்பு மிக்க காசோலையை கொடுத்தாரு. அது அவர் ஏற்கனவே வழங்கிய தொகையை காட்டிலும் பன்மடங்கு அதிகமானது. பெயிண்டருக்கோ அதிர்ச்சி. நீங்க தான் ஏற்கனவே எனக்கு பேசிய கூலியை தந்துட்டீங்களே, எதுக்காக மீண்டும் இவ்வளவு பணம் தர்றீங்க அப்படின்னு கேட்டாரு பெயிண்டர். இல்ல, இது பெயிண்ட் அடித்ததற்கான கூலி இல்ல, படகில் இருந்த ஓட்டையை அடைத்ததற்கான பரிசு அப்படின்னு சொன்னாரு படகோட உரிமையாளர். இல்லை சார், அது ஒரு சிறிய வேலை, அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை பணமாக தருவதெல்லாம் நியாயமே ஆகாது. தயவு செய்து காசோலையை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு பெயிண்டர். உடனே அந்த உரிமையாளர் சொன்னாரு, நண்பரே, உங்களுக்கு விஷயம் சரியாக புரியல, நடந்த விஷயத்த சொல்றேன் கேளுங்க என்று சொல்லி வீட்டு படகு உரிமையாளர் தொடர்ந்தாரு. நான் உங்ககிட்ட படகுல பெயிண்ட் அடிக்க சொல்லும் போது படகுல இருந்த ஓட்டையை பற்றி சொல்ல மறந்துட்டேன். பெயிண்ட் அடித்து விட்டு நீங்களும் போயிட்டீங்க. அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க கிளம்பி போயிட்டாங்க. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது. நான் அந்த நேரத்துல அங்க இருக்கவும் இல்லை. நான் வந்து பார்த்தபோது படகு அங்க காணவே இல்லை. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அப்போதுதான் எனக்கு நினைவு வர நான் பதறி போயிட்டேன். கரையை நோக்கி ஓடினேன். ஆனா எனது பிள்ளைகளோ மீன் பிடித்து விட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருந்தாங்க. அந்த கணம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கு அளவே இல்லை. உடனே படகுல ஏறி ஓட்டையை பார்த்தேன். அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது. இப்போது சொல்லுங்க, நீங்க செய்தது பெருமதியற்ற சிறிதொரு வேலையா? நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்களை அல்லவா காப்பாற்றி இருக்கீங்க. உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவு பணம் தந்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொன்னாரு அவரு. அந்த பெயிண்டரும் அதை கேட்டபடி சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கி கொண்டாரு. அந்த உரிமையாளரும் அவரோட சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டாரு. நண்பர்களே, இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம். பிறரின் கண்ணீரை துடைப்போம். நம் கண் முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அரியாபுரத்தில் இருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.